அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் நாம் யாக்கை நிலையாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் எந்நேரத்திலும் எது வேண்டுமானாலும் நிகழலாம் என்பதை உணர்ந்து அறம் செய்க என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். ஒருவன் இறந்த வீட்டிற்கு சென்று முதலில் ஒரு முறை பறையை கொட்டுவான். சற்று நேரம் அமைதியாக இருந்துவிட்டு இரண்டாவது முறை பறையை கொட்டுவான். மூன்றாவது முறை பறையை கொட்டுவதற்குள் இறந்தவரை இனி இறக்கப் போகின்றவர் துணியில் தூக்கி அடக்கம் செய்து எரிப்பதற்காக உயிரற்ற உடலை கொண்டு செல்வார்கள். எதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருபத்தி நான்கு. சென்றே எரிப ஒரு கால் சிறுவரை நின்றே எரிப பறையினை நன்றே காண். முக்காலை கொட்டினுள் மூடி தீக்கொண்டெழுவர் செத்தாரை சாவார் சுமந்து. இறந்த பின் உடல் சிறிது நேரம் வீட்டிலிருக்க இடம் இல்லாமையினால் யாக்கையின் நிலையாமையை உணர்ந்து உடனே அறம் செய்க என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.